Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய வர்சஸ் ஆஸ்திரேலியா நான்காவது டெஸ்ட் போட்டி அடிலையில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த போட்டிக்கு தான் எல்லா ரசிகர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். யார் இந்த தொடரை வின் பண்ண போறாங்க, இந்த பிஜிடியை மீண்டும் இந்திய அணி மூன்றாவது முறையாக அடிக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்திய அணி தொடரை வின் பண்றது மட்டும் இல்லாம இறுதிப் போட்டிக்கு செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்திய அணியை எப்படி அவர் வழிநடத்தி கொண்டு போக போறாரு, அது மட்டும் இல்லாமல் இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியை எப்படி வின் பண்ண போறாரு அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் இந்த முடிவு கட்டும் விதமாக இந்த பாக்ஸிங் டே போட்டியில ரோஹித் சர்மா மீண்டும் கம்பேக் பண்ணி ஒரு சதம் விளாசுவார்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வார்த்தையை காப்பாற்றுவதற்கு ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, அவருடைய கேமை எப்படி எடுத்துட்டு போக போறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். பட் இப்போ இந்த பிளேயிங் லெவலில் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது. அஸ்வின் பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு பதிலாக ஒரு புதுமுக வீரரை வந்து இந்திய அணிக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க ஸ்கோர்ல. ஸோ அது இருந்தாலுமே எந்த வீரரை கொண்டு வந்தாலுமே இந்த பிளேயிங் லெவன் தான் இருக்க போகுது. கண்டிப்பா தேர்ட் டெஸ்ட்ல வந்து எந்த பிளேயிங் லெவன் இருந்துச்சோ அதே பிளேயிங் லெவன் தான் ஃபோர்த் டெஸ்ட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பிளேயிங் லெவலில் வந்து சேஞ்சஸ்ன்றது கண்டிப்பா கிடையாது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த பிளேயிங் லெவலில் ஏன் சேஞ்சஸ் இல்லை அப்படின்னா பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, பவுலர்ஸ் நல்லா போட்டிருக்காங்க, பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் சாலிடாக பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரை மிஞ்ச ஆளே கிடையாது. ஸோ அந்த ரன் ஸ்கோர் லீடிங்லேயே கேஎல் ராகுல் தான் டாப்ல இருக்காரு. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஃபோர்த் டெஸ்ட்ல ரொம்பவே இம்பார்ட்டான ஒரு விஷயமா இருக்க போகுது. அவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரோ அந்த பர்ஃபார்மன்ஸ் தான் இந்திய அணியின் வெற்றிக்கு மிகப்பெரிய அளவு வந்து சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா பேட்ஸ்மேனும் நம்பிக்கை விட்டாலுமே கேஎல் ராகுலுடைய ஆட்டம் அந்த அளவுக்கு வேற லெவல் இருக்கு. ஆஸ்திரேலியா பவுலர்களுக்கு வந்து நிறைய டஃப்பான விஷயத்தை வந்து கேஎல் ராகுலுடைய பேட்டிங் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குது. ஸோ அதனால ராகுலுடைய விஷயத்துல கண்டிப்பா ரோஹித் சர்மா நல்ல ஒரு டிசிஷனை வந்து எடுத்திருக்காரு. அவரை வந்து கண்டினியூஸா ப்ளே பண்ண வச்சிருக்காரு ஓப்பனிங்ல. ஸோ ரோஹித் சர்மா எடுத்த டிசிஷன் கரெக்டாக தான் இருக்கு. பட் ரோஹித் சர்மா கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாததான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு குறையாவே இருக்கு. அவரும் கம்பேக் பண்ணி ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்ற பட்சத்தில் கோலி அவர்களும் ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா இந்திய அணி அடுத்து பாக்ஸிங் டெஸ்ட் போட்டியில வின் பண்றதை யாராலையுமே மாற்ற முடியாது. ஸோ இந்திய அணி தொடரை வெல்லுமா, இந்திய அணி அடுத்த கட்டத்துக்கு இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்லுமா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. நம்ம பார்ப்போம். ஸோ என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றதுல ரோஹித் சர்மா உறுதியாக இருப்பாரு. மேபி வந்து ஒரு ஆஃப் ஸ்பின்னர் உள்ள வரதுக்கான சான்சஸ் இருக்கு. சிராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக போட்டிருக்கு பவுலிங்ல. ஸோ டிராவிஸ் ஹெட்டை எந்த அளவுக்கு சீக்கிரமா நம்ம விக்கெட்டை வீழ்த்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயமா இருக்குது. ஏன்னா அவர் இந்தியா கிட்ட மட்டும்தான் அதுவும் ஆடுறாரு, அதுவும் ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சியில் மட்டும்தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. ஸோ அதனால என்ன நடக்க போகுது, எப்படி வந்து இந்திய அணியை வந்து கொண்டு போக போறாங்க. அதே மாதிரி ரோஹித் சர்மாவுடைய பிளான் என்னவா இருக்க போகுது ஃபோர்த் டெஸ்ட்ல, இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா என்ன மாதிரியான டிசிஷன் எடுக்க போறாரு, எந்த மாதிரியான பிளானை கொண்டு வந்திருக்காரு, எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் எடுத்துட்டு வர போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ இந்திய அணியின் பிளேயிங் லெவன் குறித்தும் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனில் வந்து சேஞ்சஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.